மாயே மாயே விஷ்ணுமயே, மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maayan Mayam ஆன்மீக சகோதர சகோதரிகளாம் என்னுடைய அன்பான பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். Maayan Mayam உங்கள் நலன் பொருட்டே இறையருளாலும் குருவருளாலும் மாயன் மயல்ல தொடர்ந்து Aanmeegam மட்டுமல்ல, அமானுஷம் மட்டுமல்ல, சோழி பிரசன்னத்தையும் தொடர்ந்து உங்கள் நலன் பொருட்டு சொல்லி வருகின்றேன். இந்த மனித வாழ்வு நீர்க்குமிழி மாறிங்க. இடைப்பட்ட காலத்தில் எத்தனையோ வேதனைகளும் சோதனைகளும் நம்மளை சூழ்ந்த பொழுது நமக்கு முன் வாழ்ந்து மறைந்த உத்தம வீரர்களையும் புருஷர்களையும் நினைக்கும் பொழுது தளர்ச்சியுற்ற மனம் புத்துணர்ச்சி பெறுகின்றது. அந்த வகையில் வாழ்க்கையில நாம் கலங்கி நிற்கும் பொழுது, கவலைப்படும் போது எத்தனையோ நிகழ்வுகள் நம்மை பாதித்தாலும் கூட அதையெல்லாம் எதிர்த்து நின்று போராடுகின்ற ஒரு அற்புதமான சக்தி இறைவன் நமக்கு தந்திருக்கின்றார். நம்மளுடைய முன்னோர்கள் எத்தனையோ மகான்கள், எத்தனையோ வீர புருஷர்கள் இந்த பாரத தேசம் எங்கும் நகர்ந்து உலவி இருக்கின்றார்கள். அவருடைய மூச்சு காற்று இன்றும் படர்ந்து பரவி இருக்கின்றது. அப்படிப்பட்ட ஒரு உத்தமமான ஒரு வீரன் என்னுடைய அனுபவத்துல தசமகா வித்தைன்னு சொல்லுவாங்க. இந்த தசம்னா 10, 10 அவதாரங்கள் பரம்பொருளாகி நாராயணன் எடுக்கும் பொழுது அந்த 10 அவதாரத்தின் சக்தியாக திகழ்ந்தவள் என் தாய் பராசக்தி லலிதா பரமேஸ்வரி. அதனாலதான் அவளுக்கு தசமகா வித்தைன்னு பேர். அந்த தசமகா வித்தை, வித்தை என்பது ஒரு அற்புதம் என்றே சொல்லுவோம். அந்த காலத்துல வித்தை வில் வித்தையானாலும் சரி, ரதம் ஓட்டுகின்ற ஒரு வித்தையாக இருந்தாலும், எந்த ஒரு மாந்திரிக பயிற்சியாக இருந்தாலுமே வித்தை வித்தை ஒரு நல்ல குருவின் மூலமாக ஒரு சீடனுக்கு கற்றுத்தரக்கூடியது. அந்த வகையில பார்க்கும்போது தசமகா வித்தை இது ஒரு அருமையான விஷயம். இதை பார்க்கின்ற கேட்கின்ற உங்க வாழ்க்கையில ஒரு அற்புதமான ஒரு நிகழ்வு. தசமகா வித்தையை முழுமையாக தெரிந்தவர், கற்றவர் வாழ்ந்திருக்கின்றார்கள் என்றால் வாழ்ந்திருக்கின்றார்கள். அற்புதமான ஒரு வீரனுங்க. தன் தந்தையை அவமானப்படுத்தி விட்டான் என்று கருதியவுடன் அவன் இந்திரனாக இருந்தால் என்ன, சந்திரனாக இருந்தால் என்ன, யாராக இருந்தால் எனக்கு என்ன என்று கூறி இந்திரலோகம் சென்று இந்திரனையே வென்று வீழ்த்தியவன் யாருன்னா மேகநாதன்.
அதாவது இலங்கையினுடைய அதிபர், இலங்கையினுடைய தலைவன் ராவணன் என்று சொல்லக்கூடிய சிறந்த சிவபக்தன். வீரத்துக்கு இவனுக்கு இணையேது ஈடேது. விதி விளையாடிய பொழுது இவன் வாழ்வு மண்ணிலே அவன் தலை புரண்டு விட்டது. அப்படிப்பட்ட அந்த வீரன் ராவணனுடைய அருமையான பாசத்திற்குரிய ஒரு புதல்வன் தான் மேகநாதன். இந்திரனை வென்றதனால் அவனுக்கு இந்திரஜித் என்ற பெயர். அப்படிப்பட்ட அந்த இந்திரஜித் கற்ற 10 வித்தைங்க. என் தாய் பராசக்தி 10 விதமான சக்தியை இந்த பூமிக்கு தந்திருக்கின்றார். ஒரு வித்தையை கற்றுவிட்டாலே கண்மண் தெரியாமல் மனமும் உடலும் ஓடுகின்றது. ஆனால் 10 வித்தையும் கற்ற பரம்பொருளாக விளங்கினான் அவன். காரணம், தந்தைக்கு சொல்கின்றார், தந்தையே நீங்கள் செய்வது தவறு என்று நேருக்கு நேராக சொல்ல கொள்கின்ற ஒரு வீரன். அப்படிப்பட்ட வீரன் தன் தந்தை தவறு செய்து விட்டான், தவறு செய்து கொண்டிருக்கிறான் என்று தெரிந்தும் கூட தந்தைக்காக போர்க்களம் புகுந்து தன் உயிரையே இழந்த ஒரு மா வீரன். தந்தைக்காக சொல்வார்கள், தந்தைக்காக தன் உயிரை இழந்த ஒரு அற்புதமான மாவீரன் தான் இந்திரஜித். அவர் தான் முழுமையாக 10 வித்தைகளும் ஆகிய தசமகா வித்தை என்று சொல்லக்கூடியவன். இன்னைக்கும் பார்த்தீங்கன்னா இலங்கையினுடைய காவல் தேவதையாக இருந்தவள் இலங்கினி. ராவணனுக்கு மட்டும்தான் 10 தலையா இல்லைங்க. இந்த இலங்கினி என்று சொல்லக்கூடிய என் அன்னை பத்ரகாளிக்கு 10 தலை உண்டு. அதனாலதான் அவளுக்கு இலங்கினி என்று பெயர். அந்த 10 தலையுமே 10 வித்தை. தான் தன்னுடைய 10 தலைகளையுமே ராவணனுக்கு 10 சக்தியாக வழங்கிய பரம்பொருள் தான் அந்த தாய். அந்த தாய்க்கு இன்னொன்று பெயர் அதர்வண பத்ரகாளி என்றும் சொல்வார்கள். அதர்வண வேதத்தினுடைய அற்புதமான சக்தி தான் அந்த அதர்வண பத்ரகாளி. அவளை பிரத்யங்கரா என்று சொல்வார்கள். பிரத்யங்கரஸ், ஆங்கிரஸ் 2 ரிஷிகள் இருவரும் உலக நலன் வேண்டி உருவாக்கிய ஒரு அற்புதமான சக்தி தான் என் தாய் பிரத்யங்கரா. அப்படிப்பட்ட அந்த 10 வித்தை நமக்கெல்லாம் தெரியும். அதர்வண வேதத்துல 10 வித்தை. அந்த 10 வித்தையும் கற்றுக்கொள்வது என்பது காலமோ நேரமோ கிடைக்காவிட்டாலும் கூட அந்த 10 விதமான கலை என்று சொல்வார்கள். அந்த 10 விதமான கலையும் அற்புதமாக கற்றுக்கொண்ட ஒரு மிகப்பெரிய வீரன் இந்திரஜித். அந்த 10 விதமான தேவியர் என்று சொல்வார்கள். அந்த 10 விதமான தேவியரையும் முழுமையாக பற்றி கற்றதோடு அல்லாமல் மூல மந்திரம், தியான மந்திரம், அஸ்திர மந்திரங்கள் அத்தனையும் மொத்தமாக கற்றவன் இந்திரஜித். அந்த தசமகா வித்தையில 10 விதமான வித்தையை பார்ப்போமானால் காளி, தாரா, ஸ்ரீ வித்யா, புவனேஸ்வரி, பைரவி, சின்னமஸ்தா, உமாவதி, பகலாமுகி, ராஜமாதங்கி, கமலாத்மிகா என்று சொல்லக்கூடிய 10 தேவிய 10 தேவியும் ஒன்றாக ஏக உருவம்தான் என் அன்னை பிரத்யங்கரா அல்லது லங்கினி என்று சொல்லக்கூடிய தேவி. அதாவது ஒரு அடர்ந்த வனம், அதுதான் அந்த இடத்துக்கு பேர் நிகும்பலான்னு பேர். அந்த யாகத்தில் ராமனை எதிர்த்து நாம் போராட வேண்டும் என்றால், வெற்றி பெற வேண்டுமானால் நாம் 10 வித்தையும் இப்பொழுது ஒரு வித்தை கற்றுக்கிட்டா மட்டும் போராதுங்க.
ஒரு வித்தையை படித்தால் மட்டும் போராது, அந்த வித்தையை பயிற்றுவிக்க வேண்டும், அந்த வித்தையை பயன்படுத்த வேண்டும். அதைத்தான் நம்முடைய முன்னோர்கள் சொல்லியிருக்கிறார்கள். வெறும் படிப்பு கல்வி ஏட்டுக்கல்வியாக இருந்து விட்டால் மட்டும் போராது, கற்ற கல்வியை பயன்படுத்த வேண்டும். அதற்கு இதுதான் சரியான தருணம் என்று உணர்ந்த இந்திரஜித்து நிகும்பலா என்ற இடத்திலே ஒரு நிகும்பலா தேவிக்கான ஒரு மிகப்பெரிய ஒரு வேள்வியை செய்ய தொடங்குகின்றார். அதாவது அந்த யுத்தம் ராமாயணத்துல நடக்கக்கூடிய மகா யுத்தத்தினுடைய இறுதி நிலையை நோக்கி நாம் நகர்கின்றோம். அந்த நேரத்தில் ராமனும் லட்சுமணனும் என்ன அமைதியாக இருக்கின்றது, இந்திரஜித்தை என்ன காணவில்லை, இன்று நம்மோடு அவன் போர் புரிய வேண்டுமே என்று நினைத்த பொழுது விபீஷணன் சொல்கின்றார், எனக்கு என்னமோ சந்தேகமாக இருக்கின்றது. ராவணன் மாய பையன் மேகநாதன் இந்த மந்திர தந்திர சாஸ்திரங்களில் மகா நிபுணன், அவன் ஏதோ செய்ய முற்படுவானோ என்று தோன்றிய பொழுது அருகில் இருந்த ஜாம்பவான், ஆமையா, நிகும்பலாக என்ற ஒரு இடத்திலே அவன் ஒரு மிகப்பெரிய நிகும்பலை யாகம் என்ற ஒரு யாகத்தை செய்ய தொடங்குகின்றான். அந்த யாகம் மட்டும் நடந்து விட்டால், முழுமை பெற்று விட்டால் 1000 ராமர்கள் ஒன்று சேர்ந்தாலும் கூட இந்திரஜித்தை வெல்ல முடியாது என்று கூறிய பொழுது அதற்கு வழி என்ன என்று கேட்ட பொழுது அனுமன் நோக்குகின்றார் ஜாம்பவான். அனுமன், நான் என்னால் என்ன செய்ய முடியும் என்று கேட்டபோது, உன்னால் மட்டுமே இது செய்ய முடியும், நீ விரைந்து சென்று அந்த யாகத்தை அழித்து ஒழித்து விடு என்று கூறிய பொழுது ஜாம்பவானும் ஹனுமனும் அந்த இடம் நோக்கி நகர்கின்றார்கள். அடர்ந்த வனம், அடர்ந்த வனம், நிசப்தமான ஒரு சூழ்நிலை, எங்கேயுமே சுற்றிலும் கார் இருள், அதற்கு நடுவிலே ஒரு புள்ளி போல் இருக்கிறது. நெருங்க நெருங்க ஒரு அக்னி குண்டம். அந்த அக்னி குண்டத்திற்கு அருகே அமர்ந்து மந்திரங்களை உருவிவிட செய்கின்றான் மேகநாதனாகிய இந்திரஜித். ஓம் ஷம் வஷ ஜுவாலா ஜிக்வே கராலதம் ஸ்ரீ பிரத்யங்கரே ஷம் கிரீம் ஹூம் பட். ஓம் ஷம் வஷ ஜுவாலா ஜிக்வே கராலதம் ஸ்ரீ பிரத்யங்கரே ஷம் கிரீம் ஹூம் பட் என்ற மூல மந்திரங்களை உருவிவிட தொடங்குகின்றார். இடையிடையே ஓம் க்ளீம் கிருஷ்ணவாசனே சிம்மவதனே மகாவதனே மகாபைரவி சர்வ சத்ரு கர்ம வித்வம்சினி பரமந்திர சேதினி சர்வபூத தமனி சர்வபூதான் பந்த பந்த சர்வ விக்னான் சிந்தி சிந்தி சர்வ வியாதி நிகிர்ந்த நிகிர்ந்த சர்வ துஷ்டான் பக்ஷ பக்ஷ ஜுவாலாஜிக்வே கராளதம் ஸ்ரீ பிரத்யங்கரே ஷம் கிரீம் ஹூம் பட் என்று சொல்லி ஆகுதிகளை எல்லாம் அருவி போல் அந்த யாக குண்டத்திலே சொல்கின்றார். திகைத்து விடுகின்றார் அனுமை. என்ன ஒரு அற்புதமான ஒரு தேகம், என்ன அழகான ஒரு தேஜஸ், அவன் அந்த மந்திரங்களை உச்சரிக்கின்ற அழகே அழகு என்று அவன் சொல்லும் பொழுது ஜாம்பவான் அதற்கு வர்ணிப்பதற்கோ புகழ்ந்து பேசுவதற்கோ இது தக்க தருணம் அல்ல, அழித்து ஒழித்து விடு யாகசாலை என்று கூறிய பொழுது அனுமன் அந்த யாகத்தை அழிக்க முற்படுகின்றார். காரணம் என்னன்னா, அதர்வண பத்ரகாளி என்று சொல்லக்கூடிய என் தாய் பிரத்யேக யாகமோ முன்னே நடந்து கொண்டிருக்கின்றது. அந்த யாகத்தை தடுத்து நிறுத்த முயல்பவனோ அதர்வண வேதத்தினுடைய தலைவன் என்று செய்யக்கூடிய வாயுபுத்திரனாகிய அனுமன். இவன் ஒருவனால் இந்த சக்தி வாய்ந்த யாகத்தை தடுக்க முடியும் என்று கூறிய பொழுது அனுமன் யாகத்தை தடுத்து நிறுத்தி விடுகின்றார். அது பார்த்தீங்கன்னா அந்த யாகம் முடிஞ்சதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா மனமெல்லாம் கலங்கிவிடும். இந்திரஜித் அங்கிருந்து வருகின்றார், அனுமனின் செயலை காண்கின்றார். என்ன செய்வது என்று திகைத்த பொழுது இப்போதான் இதுதான் ஒரு மாந்திரிகன் தாந்திரிகனுக்கு அவன் அழுகின்றான். அம்மா, உன் யாகம் மட்டும் வெற்றி பெற்று விட்டால் ராமனை வென்றிருப்பேனே, விதியா என்ன என்று எனக்கு சொல்லவில்லை, தர்மம் தான் நிலைக்கப் போகின்றதா தாயே என்று கதறிய பொழுது வானிலை எப்படி அபிராமி பட்டர் கலங்கி நின்ற பொழுது இக்கட்டான நிலையில் பொழுது தன்னுடைய தாடகத்தை கழட்டி வானிலை வீசி புது நிலவை உற்பத்தி செய்தாலோ என் தாய் அபிராமி எண்ணுவதற்கு சமயங்களும் இல்லை, ஈண்டெடுப்பால் ஒரு தாயும் இல்லை, அமையும் அமையுறு தோழியர் மேல் வைத்த ஆசையுமே என்று சொன்னதோடு உதிக்கின்ற செங்கதிர் உச்சி திலக உணர்வுடையோர் மதிக்கின்ற மாணிக்கம் மாதுளம் பொது மலர் கமலை துதிக்கின்ற மின்கொடி வெண்கடி குங்கும தோயம் என விதிக்கின்ற மேனி அபிராமி என்று விழுத்துணையே என்று நம்பிக்கையோடு பாடினார் அல்லவா அந்த பாடல்களை அபிராமி பட்டர். அது மாதிரி என் தாய் அங்கு தோன்றுகிறார். மகனே கவலைப்படாதே, என்றுமே உனக்கு சிரஞ்சீவி, உடலால் அழிந்தாலும் ஆத்மாவாலை யுகம் உள்ளவரை நீ என்றும் நிலைத்திருப்பாய். இப்ப புரியுதா? பிரத்யங்கராவுடைய வழிபாடு, லங்கினியுடைய வழிபாடு, தசமுக மகா வித்தையுடைய சிறப்பு. 10 வித்தைங்க. அந்த 10 தலைகளோடு என் தாய் பராசக்தி பிரத்யங்கிரி காட்சியளிக்கின்றார். கண்கள் குளமாக அந்த இடத்தை விட்டு நகர்கின்றார். என்னுடைய வாழ்க்கையில தோல்விகளும் துன்பங்களும் தோன்றுகின்ற பொழுது என் தாய் என்றுமே துணையாக இருந்திருக்கின்றார். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 10-15,000 பிரத்யேக யாகங்கள் செய்கின்ற ஒரு வாய்ப்பு என் குருவினால் எனக்கு கிடைத்தது. எப்பொழுதுமே நான் யாகம் தொடங்குவதற்கு முன் என் வலது பக்கத்தில் ஒரு சின்ன இடத்தை நீர் விட்டு மெழுகுவேன். காரணம், அங்கு இன்றும் எங்கெல்லாம் தேவியுடைய மூலமந்திரம் ஒலிக்கின்றதோ அங்கெல்லாம் இந்திரஜித் அமர்ந்து தன் மனைவி சுலோசனாவோடு அமர்ந்து சற்று கவனிப்பதை நான் உணர்கின்றேன். அந்த வகையில் தசமகா வித்தை என்றால் 10 விதமான வித்தை, 10ஐயும் பதறாமல் கற்ற ஒருவன் உண்டு என்றால் அது இந்திரஜித் ஒருவனே. விதி விளையாடிய பொழுது மட்டுமே அந்த 10 வித்தையும் அவனை கைவிட்டது. எப்படி கர்ணனுக்கு அந்த யுத்தத்தின் நேரத்தில் தான் பரசுராமரிடமிருந்து கற்ற வித்தையை அவனுக்கு மறந்து போனதோ, இது மாதிரி தான் எது வேணாலும் நம்ம வாழ்க்கையில கற்றுக்கலாங்க. தர்மம் ஒன்று என்பது நின்று கொள்ளும், சத்தியமும் தர்மமும் நம் வாழ்க்கையில் என்றுமே துணையாக இருக்கும். என்னுடைய அனுபவத்தில் தசமாக வித்தை எப்பொழுதெல்லாம் நான் நினைக்கின்றனோ சொல்ல தொடங்குகின்றனோ 10ஐயும் பதறாமல் கற்ற இந்திரஜித், 10ஐயும் பதறாமல் சொன்ன இந்திரஜித், தந்தைக்காக தன் உயிரை இழந்த இந்திரஜித். தசமகா வித்தை என்றால் என் மனதிலே வருகிறது. இதை பார்க்கின்ற கேட்கின்ற இந்த நிகழ்வை சொல்லுகின்ற ஒரு அருமையான சந்தர்ப்பம். உங்கள் வாழ்க்கையில இந்திரஜித்து போல நித்திய சிரஞ்சீவியாக இல்லாவிட்டாலும் கூட நிம்மதியான பயமற்று வாழ என் தாய் பிரத்யேகராவை பிரார்த்தனை செய்கின்றேன்.